ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 80 வயதிலும் வீறு கொண்டு நல்ல பலத்தோடு செயல்பட முடியுங்க. 80 வயதுலையும் 20 வயதுக்கு உண்டான நல்ல பலத்தோடும் வீரியத்தோடும் இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதுங்க, நீங்கள் நல்ல வீரியத்தோடு செயல்பட முடியும். அந்த இயற்கையான ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலத்தில் வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா தாம்பத்திய குறைபாடு தாங்க. இது சம்மந்தமான பிரச்சனைகள் தான் நிறைய சந்திச்சுக்கிட்டு வராங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஹார்மோன் உற்பத்தி குறைபாடுங்க. இன்னும் சிலருக்கு இரத்த குறைபாடு இருக்கும். ரத்தம் வந்து எல்லா உறுப்புக்கும் சரியான போகாமல், சரியாக எல்லா உறுப்புக்குமே சரியாக போகாமல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குங்க. அது போக பாலியல் உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணக்கூடிய இந்த ரெமடியை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த மாதிரியான ஆண்மை குறைபாடுகளை போக்கி ஆண்மையை எழுச்சி வர வைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ரெமடிக்கு தேவையான பொருள் வந்து பூண்டு தாங்க. இது எல்லார் வீட்லேயும் வந்து இருக்கக்கூடிய ஒன்று தான். எல்லார் வீட்டும் சமையலறையிலையும் இந்த பூண்டு இல்லாமல் இருக்காது. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கடைகளில் நிறைய மருந்து மாத்திரைகள் எல்லாமே கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு உங்களுக்கு நல்லா இருக்குமே தவிர பின்னாடி வந்து உங்களுக்கு பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்திடுங்க. அதனால் இந்த இயற்கையான ரெமடியை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஆண்மை வந்து நல்ல ஆண்மை சக்தி வந்து பெருகுங்க. நீங்கள் வந்து கடைகளில் வாங்குகிற ப்ராடக்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து முற்றிலுமாக ஆண்மை போகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஆண்மை சக்தி கிடைக்குங்க. இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த சிம்பிளான தைலம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். நீங்கள் இந்த ரெமடியை பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியதான் இந்த தைலம். அதாவது ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை, விந்து முந்துதல் பிரச்சனை, விந்து நீர்த்து போதல், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களுடைய அந்த உற்பத்தி வந்து குறைவாக இருக்கிறது, அப்புறம் தாம்பத்திய உறவில் உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, விரைப்புத்தன்மை குறைபாடு, இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளும் போக்கக்கூடிய ஒரு அருமையான தைலம் தான் வந்து நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த தைலம் உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ரெமடி இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பூண்டு தாங்க. இது எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒன்று தான். ரெண்டே ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அது மேலே உள்ள தோலை நீக்கிருங்க. நீக்கிட்டு அடுப்பில் ஒரு 3 ஸ்பூன் அளவில் வந்து 3 ஸ்பூன் இல்லைன்னா 4 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த பூண்டை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா எடுத்து ஆற விடணுங்க. இப்போ 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2 பூண்டை வந்து நல்லா உரித்து இதை போட்டுக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா இந்த எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கணுங்க. இந்த பூண்டெல்லாம் வந்து ப்ரௌன் கலரில் ஆகும். அப்போ தான் வந்து அந்த பூண்டோட மருத்துவத்தன்மைகள்லாம் அந்த எண்ணெயில் இறங்கியிருக்குன்னு அர்த்தங்க. இந்த பூண்டு வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வெயிட் பண்ணணும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். ஃபுல்லாக வச்சிட்டிங்க அப்படின்னா பூண்டு சீக்கிரமாக கருகிரும், அதோட மருத்துவ தன்மைகள் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் அடுப்பை வந்து ரொம்ப ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு அந்த பூண்டு வந்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், பூண்டு வந்து ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா கருகிரும். மருத்துவ தன்மைகள் வந்து முழுவதுமாக அந்த எண்ணெயில் வந்து இறங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெயை ஆற வச்சு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து நமக்கு ரெமடி ரெடியாக இருக்குது. இப்போ இதை எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா, இந்த தைலத்தை நீங்கள் அதாவது நைட்டு தூங்க போகிறதுக்கு, தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு 10 இல்லைன்னா 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுங்க. ஆண்கள் வந்து ஆண் உறுப்பில் வந்து அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை குறைபாடு நீங்கும். எல்லாம் நல்ல ஒரு வீரியத்தை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி எழுச்சி தன்மையும் வந்து கொடுக்கக்கூடியது. 80 வயதுலையும் நல்ல பலத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க இந்த எண்ணெய். இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பாலுணர்வு தூண்டப்பட்டு தாம்பத்திய உறவு வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையும். குழந்தை பேர் இல்லாமல், அதாவது ஆண்மை குறைபாட்டால் வந்து ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த தைலத்தை வந்து நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இதை வந்து நிறைய எடுத்து அப்ளை பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. 2 சொட்டு, 3 இல்லைன்னா 4 சொட்டு வரைக்கும் எடுத்துக்கலாங்க. எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். இது மாதிரியான சில ஆண்களுக்கு அதிக உடல் சூடு காரணமாகவும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆண்மை சம்பந்தமான அதுக்கு நீங்கள் இந்த தாராளமான இந்த எண்ணெயை வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாங்க. உடல் தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உடல் குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஸோ உடல் சூடு உள்ளவங்களுமே வந்து இந்த தைலத்தை நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த நம்ம எடுத்துக்கிறது இது வந்து தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்களா, அது வந்து உங்கள் உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்குங்க.
அதனால் ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு 10 நிமிஷத்தில் வந்து கை கொடுக்கக்கூடியது தான் இந்த எண்ணெய்ங்க. அது மாதிரி ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூண்டு பற்களை சாப்பிடுங்க. பூண்டு சாப்பிடும்போது அது உங்களுக்கு நல்ல பலன் கிடக்குங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல கரு வளர்ச்சி வந்து உண்டு பண்ணும். இனப்பெருக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பெண்களுக்கு கருப்பு பை வந்து பலன் இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை வருங்க. அதுக்கு நீங்கள் டெய்லியும் 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்களை வந்து சாப்பிடும்போது உங்களோட இனப்பெருக்க மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த பூண்டு பற்கள் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். ரத்த குறைபாடு இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ அதையும் போக்குற தன்மை இந்த பூண்டு பற்களில் இருக்குதுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாட்டையும் போக்கக்கூடிய தன்மை பூண்டுல இருக்குது. அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடிய இந்த பூண்டு பற்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. ஆண்மை பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை வந்து நீங்கள் பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த இயற்கையாக இந்த இயற்கை எண்ணெயை பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ரெமடியை வந்து பயன்படுத்தி பாருங்கள். தாம்பத்திய உறவு வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் இருக்குது. வந்து சுட்டும் சாப்பிடலாம், இல்லைனா வந்து நம்ம நார்மலாக வந்து டெய்லியும் வந்து சாப்பாடுலையும் யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். இந்த தவாவில் வந்து இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்க அப்படின்னா வந்து இந்த பூண்டு பற்களை டெய்லியும் வந்து ஒரு 4-5 சுட்டு சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்து கண்ட்ரோல் ஆயிருங்க. ஸோ பூண்டில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இதை பற்றி நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு வந்து பூண்டே பிடிக்க மாட்டேங்குது. அதனுடைய ஸ்மெல் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்துக்கிட அதாவது அந்த ஸ்மெல் பிடிக்கலை அப்படிங்கிறதுக்காண்டியே பூண்டையே வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்காக இல்லாட்டினா கூட வந்து மருத்துவத்திற்காக நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த பூண்டை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. ஆண்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு துணை செய்யக்கூடியதான் இந்த பூண்டு. அது ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியது இந்த பூண்டு. நம்ம பூண்டு வேக வச்ச எண்ணெயுமே வந்து உங்களுக்கு தாம்பத்திய உறவுக்கு நல்லா கை கொடுக்கக்கூடியது. ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.